ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு vlog தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வரலட்சுமி நோம்புக்காக வந்து டெக்கர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை அழைச்சி வெள்ளிக்கிழமை தான் நான் வந்துட்டு பூஜை பண்ண போகிறேன். வியாழக்கிழமை ஈவினிங் பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு மேலே 8 மணிக்குள்ளே அம்பாள் அழைச்சிட்டேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் ஷார்ட்ஸில் நான் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். அதாவது வியாழக்கிழமை அம்பாளை அழைச்சி நான் பூஜை பண்ணதை வந்து போட்டிருக்கேன். டெக்கர் பண்ண வீடியோவும் அதிலே நான் போட்டிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா நான் சாமிக்கு தேவையான பழங்கள், அதுக்கப்புறம் வளையல், அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ், என்னால் என்னென்ன முடியுமோ நான் வந்து வாங்கி அதை ரேப் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ரிட்டன் கிஃப்ட்ஸ்க்குமே எல்லாமே நான் எடுத்து வச்சிட்டேன். வெத்தலை பாக்கு பூ மட்டும் அப்போதைக்கு வச்சுக்கலான்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். முன்னாடி நாளே எல்லா வேலையுமே முடிச்சிட்டேன். இந்த வேலை ஃபுல்லாக முடிக்கிறதுக்கே நைட் வந்து 12 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. எங்கள் ஊரில் வந்து திருவிழா நடக்கிறனால டெய்லி வந்து 10 நாள் ஊருக்குள்ளே வந்து சாமி வரும். எல்லா டைம்லேயும் எல்லா நாளுமே வந்து தீபார்த்தனை கொடுப்போம் ஒரு 12 1 மணிக்கிட்ட. அதனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி மழை பெஞ்சி மறுநாள் காலையில் சாமி கும்பிட்றதுக்கு 4 மணிக்கு எழுந்திரிச்சா கரண்ட் இல்லை, ஒன்றுமே இல்லை. இருந்தாலுமே வந்து நாங்கள் பூஜையை வந்து கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணி நோன்பு கயிறு கட்டியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1008 போற்றி, அதுக்கப்புறம் குங்கும அபிஷேகம் எல்லாமே பண்ணியாச்சு. மதியானம் பார்த்தீங்கன்னா அம்மாவும் நானும் எங்கள் அண்ணன் ஒய்ஃப் எல்லாமே சேர்ந்து சமையலுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். காலையில் வந்து டிஃபன் முடிச்சுட்டு மதியம் நான் வந்து வியாழக்கிழமை நைட்லேருந்து வெள்ளிக்கிழமை நைட்டு வரைக்கும் சாப்பிட மாட்டேன். நைட்டு 9 மணிக்கு மேலே எல்லாருமே வந்துட்டு போனதுக்கு அப்புறம் தான் நான் சாப்பிடுவேன். ஏன்னா நான் சாப்பிட்ற டைமில் யாராச்சும் ஒருத்தவங்க வருவாங்க. அதனால் வந்து யாருக்கும் டிஸ்டர்பாக இருக்கக்கூடாதுன்ட்டு நான் 9 மணிக்கு இல்லை 9:30 கூட ஆகிடும் நான் சாப்பிட்றதுக்கு மேலே, 9:30க்கு மேலே கூட ஆகிடும். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் ஒரு 9:15 கிட்ட ஆகிடுச்சு. லாஸ்ட்டாக ஒருத்தவங்க வருவாங்க, 2 பேர் வருவாங்க, இல்லை கும்பலாக. ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப சின்ன இடம்தான். ஸோ அதனால் வந்துட்டு எல்லாருனாலையும் அட் அ டைமில் வந்து பூஜையை பார்க்க முடியாது. அதனால் கொஞ்சம் பேர் வந்து லேட்டாக வருவாங்க. ஒவ்வொருத்தவங்க வரப்போ அப்படியே சாமி பார்த்துட்டு அப்படியே போயிடுவாங்க. சில பேர் உட்காந்துட்டு பொறுமையாக சாமிக்கெலாம் அவங்க பூஜை அது பாட்டு பாடிட்டு அதுக்கப்புறம் போவாங்க. வருஷம் வருஷம் நான் வந்து பண்ணுவேன். இது வந்துட்டு கல்யாணம் ஆகி 8 வருஷம் ஆகுது. அது ஆனால் நான் வந்து 5 வருஷம் வந்துட்டு நான் பண்ணியிருக்கேன். இது வந்து 5வது வருஷம். இந்த டெக்கரேஷன்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு மாதிரி பண்ணணும்னு நான் எதிர்பார்ப்பேன். பேக்ரவுண்டாக இருக்கட்டும், அம்பாளுக்கு வந்து நெக்லஸ் அந்த மாதிரி ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக போடணும். நம்ம வந்து நம்ம குழந்தைக்கு எப்படி பண்ணுவோம், மேக்கப் பண்ணுவோம்ல, பொண்ணுக்குன்னா எப்படி மேக்கப் பண்ணுவேன், அந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமுமே வந்துட்டு எனக்கு அந்த 3 நாள் வந்து ஜாலியாக இருப்பேன். ஏன்னா இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணுன்ட்டு நான் வந்து சாமியை வந்து அலங்காரம் பண்ணுவேன். நான் வந்து 45 தட்டு வாங்கியிருக்கேன். அது இல்லாமல் பழைய வருஷம் யூஸ் பண்ணது வந்து லாஸ்ட்டாக வரவங்களுக்கும் அவங்க சும்மா போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் நான் எக்ஸஸாக வரவங்களுக்கும் கொடுத்துருவேன். இந்த வருஷம் தட்டில் வந்து என்னென்ன வச்சுருக்கேன்னா, ஜாக்கெட் பிட்டு, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், பூவு, வளையல், தாலி கயிறு, அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம், ஒரு சீப்பு வச்சுருக்கேன். பிரசாதம் பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதம், அடுத்தது பார்த்தீங்கன்னா சுண்டல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தயிர் சாதம், அடுத்தது பார்த்தீங்கன்னா அத்தை வந்து ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும்ல, அதனால ரெண்டு ரெண்டாக போட்டு வச்சுருக்காங்க அம்மா. அடுத்தது பார்த்தீங்கன்னா லெமன் சாதம், அப்புறம் வந்துட்டு சக்கரை பொங்கல். இது வந்துட்டு கரெக்டாக இருந்துச்சு இந்த வருஷம். எல்லாருக்குமே கொடுத்து எல்லாருமே மனசு நிறைவாக போனாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டு ஒரு 6:15 கிட்ட வந்துட்டு பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வரவங்க அப்படியே ஜாயின் பண்ணிடலான்ட்டு. ஃபஸ்ட்டு வந்து நான் கனகதார ஸ்தோத்திரம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நானும் எங்கள் அண்ணன் ஒய்ஃப் தான் சேர்ந்து படிச்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த குத்து விளக்குக்கு பார்த்தீங்கன்னா ஒரு க்ரிப்பு வாங்கியிருக்கேன். அந்த க்ரிப்பு வந்து முடிஞ்சால் இதில் ஆட் பண்ணுறேன் வீடியோவில். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. குட்டியாக தான் இருக்குது. அந்த குத்து விளக்குல வந்துட்டு திரி வந்து சீக்கிரம் எரிஞ்சிரும். அது பார்த்திங்கன்னா ஈவனாக எரியுது. ஸ்மூத்தாக நான் முடிஞ்ச அளவுக்கு அதில் வந்து நான் ஆட் பண்ண பார்க்குறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே அப்படியே அவங்கவுங்க ஒரு ஒரு இடத்துல பார்த்து உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. வயசானவங்க மட்டும் நான் சேர் போட்டேன். அதுக்கப்புறம் எல்லோரும் சேர்ந்து நாங்கள் வந்துட்டு 108 போற்றி எல்லாம் வந்து பார்த்துட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நான் பூஜையை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு எல்லார்கிட்டேயுமே வந்துட்டு குங்குமம் வந்துட்டு வச்சுக்கிட்டேன். காலைல ஆசீர்வாதம் வாங்கி என் ஹஸ்பண்ட் வந்து கடையை வந்துட்டு ஆள் ஆள் பார்த்துக்க சொல்லி விட்டுட்டு அவர் வந்துட்டாங்க. எல்லார்கிட்டேயுமே ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 வருஷம் மட்டும் அவர் வரமாட்டார். நான் மட்டும் தனியாக பண்ணுவேன். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த அப்புறமேட்டு எல்லாருமே சொல்ல சொல்ல அவருமே வந்துட்டு அடுத்த வருஷத்துலேருந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. வரவங்க நான் வந்து ஒரு 45 பேர் 50 பேர் நான் கூப்பிட்றேன்னா அதுக்கு மட்டும் வரமாட்டாங்க. ஒரு எக்ஸஸாக ஒரு 15 பேரோ இல்லை 12 பேரோ அந்த மாதிரி வருவாங்க. இந்த வருஷம் அப்படி தான் ஒரு 12 பேர் வந்து எக்ஸஸாக நான் கூப்பிடாதவங்களாம் வந்தாங்க. நான் வந்து அதனாலேயே வந்து எக்ஸஸாக வந்துட்டு தட்டு எல்லாமே வந்துட்டு ரெடியாக வச்சுருப்பேன். வரவங்க எல்லாருக்குமே வந்துட்டு எல்லாமே வந்து போய் சேரணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பசங்கள்லாம் ரோட்டில் விளாட்ற பசங்களாம் வருவாங்க. பொங்கல் வந்துட்டு பொங்கல் மட்டும் வாங்கிட்டு போகிறதுக்கு. அவங்களும் வந்து சாமி பார்த்துக்கிற மாதிரி பார்த்துட்டு பொங்கல்லாம் வாங்கிட்டு போங்க. எனக்கு இதை இன்னைக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். அதாவது வருஷத்தில் ஒரு நாள் வந்துட்டு எனக்கு பிடிச்ச மாதிரி என்னோட நாளுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி என்னோட நாள் வந்துட்டு இந்த வரலட்சுமி நோம்பில் தான் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக திங்ஸ் வாங்குவேன். மொத்தமாக நான் வாங்க மாட்டேன். ஒரு ஒரு ரூ. 200 பொருளாக இருந்தாலுமே ஒரு 6 மாதத்துலேருந்தே வாங்க ஆரம்பிச்சிருவேன். அதாவது ஜனவரியிலேருந்தே வாங்க ஆரம்பிச்சிருவேன். அது எல்லாமே வந்து பீரோக்கு மேலே அடுக்கி வச்சுட்டே வருவேன். என் ஹஸ்பண்ட் சொல்லுவாங்க, இதெல்லாம் எப்படி தான் உன் கண்ணுக்கு தென்படுதோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த குத்து விளக்கு அந்த இது வந்துட்டு மெலிசாக எரியுது. அதே மாதிரி எண்ணெய் வந்து சீக்கிரம் காலியாக மாட்டேங்குது. அப்புறம் சில குத்து விளக்குல பார்த்தீங்கன்னா திரி வந்து கடகடன்னு எரிஞ்சு ஃபுல்லாக சீக்கிரம் காலியாயிடும். அந்த மாதிரி இல்லாமல் கிரிப்பு போட்டிருக்கனால பொறுமையாக எரியுது. எண்ணெயும் கரெக்டான லெவலில் இருக்கும்.
அதெல்லாம் எப்படி தான் உன்னால் பார்த்து வாங்க முடியுது அப்படின்னுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, எல்லா பொருளுமே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் வந்து வாங்குவேன். இருக்கிறவங்க வந்துட்டு மொத்தமாக வாங்கிடுவாங்க. மீடியம் ஃபேமிலியாக இருக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமாக தானே வாங்க முடியும். அந்த மாதிரி தான் நான் வாங்குவேன். அப்புறம் பிரசாதம் பார்த்தீங்கன்னா வந்து மனசு திருப்தியாக எல்லாருமே வந்து சாப்பிட்டு எல்லாருமே வந்து வாழ்த்திட்டு போனாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. என்னையும் சரி, எங்கள் அண்ணன் ஒய்ஃபையும் சரி, 2 பேருமே தான் வந்துட்டு பார்த்து பார்த்து பண்ணிட்டேன். இதில் மெயின் இம்பார்ட்டன்ட் என்னென்னா, எங்கள் அம்மா இல்லைன்னா சத்தியமாக சொல்கிறேன், என்னால் வந்துட்டு இவ்வளோ பிரசாதம் வந்து செஞ்சிருக்கவே முடியாது. எங்கள் அம்மா தான் எல்லாமே செஞ்சது. அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணது, பாத்திரம் கழுவுனது, இது மட்டும் தான் நான் பண்ணேன். மற்றபடி அரிஞ்சு தர்றது அது எல்லாமே எங்கள் அண்ணன் ஒய்ஃபு நானும் தான் மாற்றி மாற்றி பார்த்துக்கிட்டோம். லாஸ்ட்டாக வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு நாங்கள் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் அந்த லைட் மட்டும் நான் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சீரியல் லைட் மட்டும் போட்டிருப்பேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும் அம்பாள் வந்துட்டு பார்க்குறதுக்கே. நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டாங்க வந்தவங்க எல்லாருமே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீடெலாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் போய் ரெஸ்ட் எடுக்க போயிட்டோம். அம்மா எல்லா பாத்திரத்தையுமே கழுவி வச்சுட்டு அவங்க போய் படுத்துட்டாங்க டயர்டில். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லா வேலையும் முடிச்சுட்டு போய் படுத்தோம். இது வந்து நெக்ஸ்ட் டே புனர் பூஜைலாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்துட்டு திரும்பி எல்லாம் எடுத்து வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த முளைப்பாறையிலேருந்து பூலேருந்து எல்லாமே வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் வச்ச மாதிரி இருக்குது. ஆனால் டக்குன்னு அந்த 3 நாள் வந்துட்டு எப்படி போச்சுன்னே தெரியல. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, ஒவ்வொன்றும் எடுக்கவே முடியல. அதனால் அம்மாவை தான் நான் எடுக்க சொன்னேன், நீங்கள் எடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு நாள் ஃபுல்லாக பண்ணதை ஒரு 2 மணி நேரத்தில் நாங்கள் வந்துட்டு எடுத்துட்டோம். டக்குன்னு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, டக்குன்னு எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஜுவல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து டப்பாலெல்லாம் போட்டு சேஃப்டியாக எல்லாத்தையும் வந்து பண்ணியாச்சு, க்ளீன் பண்ணியாச்சு. எந்தெந்த பொருள் எங்கெங்கே இருக்குமோ அந்த மாதிரி திரும்பி வந்து ஹாலை வந்து மாற்றியாச்சு. அப்புறம் துணி போடுற இடத்த துணி போட்டு காய வச்சு நிறைய வேலை இருந்துச்சு, எல்லாம் முடிச்சுட்டு வீடெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டோம். ஏன்னா வந்து அம்பாலெலாம் எடுத்து மேலே திரும்பி ஸ்லாப்பில் வச்சுருவேன். திரும்பி மறு வருஷம்தான் நான் வந்து அதை எடுத்து யூஸ் பண்ணுவேன். ஃபுல் வந்து வீடு ஃபுல்லாக எல்லாமே வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.